சாயி ராமாயணம் அத்தியாயம் 37. சாவடி ஊர்வல கோலாகலம். சாவடியின் முன்பாக பாபா நின்றபோது அவருடைய திருமுகத்தின் சோபை உருக்கிய பொன் போன்றும் உதய காலத்திலும் அஸ்தமன காலத்திலும் வானை நிரப்பும் சூரியனுடைய பிரபையைப் போன்றும் செந்நிற ஒளி வீசியது. அந்நேரத்தில் அவருடைய திருமுகத்திலிருந்து வீசிய ஒளி உதய சூரியனின் பிரபையை ஒத்திருந்தது. இக்காட்சி பிரபஞ்ச சக்தியையே அவருடைய திருமுகத்தில் ஒளியாக வீசியது போன்றிருந்தது. இந்த லாபத்தை யாராவது விட்டுவிடுவார்களா என்ன? அந்த சமயத்தில் அவரை தரிசனம் செய்தவர்கள் தன்யர்கள். அவர் வடக்கு நோக்கி யாரையோ கூப்பிடுபவரைப் போல ஒருமுனைப்பட்ட மனத்துடன் நின்றபோது அவருடைய திருமுகம் செந்நிறத்தில் ஜொலித்தது. இன்னிசை வாத்தியங்களின் முழக்கத்திற்கு நடுவே மகராஜ் ஆனந்தம் நிரம்பியவராக தம்முடைய வலக்கையை மேலும் கீழுமாக மீண்டும் மீண்டும் ஆட்டுவார். பக்தர்களில் தலை சிறந்தவராகிய ஹரி சீதாராம் தீட்சிதர் ஒரு வெள்ளித்தட்டு நிறைய பூக்களை வைத்துக்கொண்டு பாபாவின் மேல் மறுபடியும் மறுபடியும் பூமாரி பொழிவார். இவ்வாறாக காகா சாஹிப் தீட்சிதர் குலால் ஆகிய சிவப்பு வர்ண பொடி கலந்த ரோஜாக்களை பிரேமையுடன் பாபாவின் சிரத்தின் மீது மீண்டும் மீண்டும் பொழிவார். குலால் கலந்த ரோஜாக்களை அவர் பொழியும் போது கஞ்சிராக்களும் ஜால்ராக்களும் சேகண்டிகளும் பேரிகைகளும் ஒரு சேர ஒலித்து ஆரவாரம் செய்யும். கிராம மக்களும் பாபாவின் பக்தர்களும் பிரீதியுடன் தரிசனம் செய்ய வந்தனர். அந்த வேளையில் பாபாவின் திருமுகம் உதயகால சூரியன் உதித்தது போல் செந்நிற ஒளியால் அற்புதமாக ஜொலித்தது. அந்த தேஜோ விலாசத்தை பார்த்தவர்களின் கண்கள் வியப்பால் விரிந்து மலர்ந்தன. அவர்களுடைய மனம் பிரேமையால் உல்லாசம் அடைந்தது. உலகியல் துன்பங்கள் அனைத்தும் ஒளிந்தது போல உணர்ந்தனர். ஓ, பால சூரியனைப் போன்ற அந்த திவ்ய தேஜசம் அற்புதந்தான் என்னே! அவருக்கு முன்னால் பேரிகைகள் நெடுநேரம் முழங்கின. வடக்கு பார்த்தவாறு ஒரே இடத்தில் 1.5 மணி நேரம் தம்முடைய வலக்கையை மேலும் கீழும் மீண்டும் மீண்டும் ஆட்டிக்கொண்டே பாபா நிற்பார். பாபாவின் திருமுக ஒளிவட்டம் அப்பொழுது தாளம்பூவின் நடுப்பாகம் போல கொஞ்சம் சிவப்பு கலந்த மஞ்சள் நிறமாக ஜொலிக்கும். அந்த அழகை வாக்கால் வர்ணிக்க இயலாது. கண்களால் பார்த்துத்தான் அனுபவிக்க முடியும். மகால் சாபதி ஆவேசம் பிடித்து நடனமாட ஆரம்பித்த பிறகும் பாபா ஒருமுகம் நிலையிலிருந்து கலியாதது அனைவருக்கும் ஆச்சரியத்தை விளைவித்தது. ஊர்வலத்தில் மகால் சாபதி பாபாவின் கஃப்னியின் நுனியை பிடித்துக்கொண்டு அவருக்கு வலப்பக்கத்தில் நடந்து வருவார். பாபாவின் இடப்பக்கத்தில் தாத்யா கோதே பாடில் ஒரு லாந்தரை கையில் பிடித்துக் கொண்டு வருவார்.
ஓ, அந்த உற்சவம்தான் எவ்வளவு அற்புதமானது! அந்த பிரேம பக்தி எவ்வளவு உன்னதமானது! அந்த கோலாகலத்தை காண்பதற்கு சான்றோர்களும் செல்வர்களும் அங்கு ஒன்று கூடினர். பாபாவின் சந்திரவதனம் பொன்னிற ஒளியுடன் ஜொலித்த காட்சி வர்ணனைக்கு அப்பாற்பட்டது. அங்கிருந்த மக்கள் அதை கண்கொட்டாமல் பார்த்தனர். ஆனந்தத்தால் நிரம்பினர். எல்லையற்ற பிரேம பக்தியாலும் இதயத்தை மூழ்கடித்த ஆனந்தத்தாலும் நிரம்பியவர்களாக மக்கள் இருமருங்கிலும் மெதுவாக ஊர்வலத்தில் நடந்தனர். வருங்காலத்தில் யாருமே இந்த கோலாகலமான சாவடி ஊர்வலத்தை கண்களால் காண முடியாது. அந்த நாள்கள் கடந்துவிட்டன. அக்காலம் மலையேறி விட்டது. பழைய நினைவுகளை அசை போட்டு மனதை சமாதானம் செய்து கொள்ள வேண்டியதுதான். இவ்விதமாக வாத்தியங்களின் இன்னிசைக்கும் அவ்வப்பொழுது எழுப்பிய ஜெயகோஷத்திற்கும் இடையே பாபா சாவடியிலிருந்த ஆசனத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். தெய்வங்களுக்குரிய உபசாரங்கள் செய்யப்பட்டன. தலைக்கு மேலே வெள்ளை துணியொன்று கூரை போன்ற விரிப்பு கட்டப்படும். தொங்கும் சரக்கொத்து விளக்குகளும் சாதாரண விளக்குகளும் ஏற்றப்படும். பல இடங்களில் வைக்கப்பட்டிருந்த கண்ணாடிகளில் விளக்குகள் ஒளி பிரதிபலிக்கும். சாவடி பார்ப்பதற்கு ஜெகஜோதியாக காட்சியளிக்கும். பின்னர் பக்தர்கள் ஒன்று சேர்ந்து சாவடிக்குள் செல்வர். தாத்யா பாபாவின் ஆசனத்தை தயார் செய்துவிட்டு பாபாவை கையை பிடித்து அழைத்து வந்து உட்கார வைப்பார். சாய்ந்து உட்காருவதற்காக பஞ்சடைக்கப்பட்ட நீண்ட திண்டுடன் விளங்கிய இந்த உன்னதமான ஆசனத்தில் பாபா அமர்ந்தவுடன் அவருக்கு மேலாக ஒரு நீளமான அங்கவஸ்திரம் அணிவிக்கப்படும். மகிழ்ச்சி பொங்கும் இதயத்துடன் திவ்யமான ஆடைகளை அணிவித்த பின் மக்கள் பக்தியுடன் பூஜை செய்வர். அவருக்கு மாலைகள் அணிவித்த பின் ஆரத்தி பாட்டை உரக்க பாடுவர். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.